வணக்கம், இது உங்கள் THENEWSTAMIL. நாட்டிலும் உலகிலும் நடக்கும் முக்கியமான நிகழ்வுகளை தெளிவாகவும் நம்பிக்கையுடனும் உங்களிடம் கொண்டு சேர்க்கும் ஒரு புது செய்தி தளம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. The news Tamil.
பயங்கரவாத அமைப்புகள் மக்களை கொல்வதை நியாயப்படுத்த மதத்தை பயன்படுத்தின. இஸ்லாம் பயங்கரவாதத்தை கண்டிக்கிறது, ஓவைசி கூறியுள்ளார். வங்காளதேச தேசியவாதக் கட்சி மாணவர்களை அமைச்சரவையில் இருந்து நீக்குமாறு முகமது யூனுசை கேட்டுக்கொள்கிறது. வங்காளதேசத்தின் மிகப்பெரிய அரசியல் கட்சிகளில் ஒன்றான வங்காளதேச தேசியவாதக் கட்சி B N P தனது அமைச்சரவையில் இருந்து இரண்டு மாணவர்களை நீக்குமாறு வங்காளதேசத்தின் தலைமை ஆலோசகர் முகமது யூனுசை வலியுறுத்தியுள்ளது.
இதுபோன்று முக்கிய செய்திகள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் the news Tamil.